குருவே சரணம்.
என் செயலாவது யாதொன்றும் இல்லை.
ஏகேகே கண்ணன் ஐயாவே போற்றி. இன்றைக்கி நம்ம பெண் சித்தரான கன்னியாகுமரி மாயம்மா பற்றி தகவல் தெரிஞ்சிச்சு, அதை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன்.
என் செயலாவது யாதொன்றும் இல்லை.
என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆண் சித்தரை தான் பார்த்துருப்போம். பெண் சித்தர் மாயம்மா கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்காங்க.
என் தெய்வமே, உன் செயலேற உணரப் பெற்றேன்.
இவங்க நேபாள நாட்டோட மகாராஜாவோட பொண்ணு. தன்னோட கணவர் இறந்த உடனே
தெய்வமே
இங்கே கன்னியாகுமரிக்கு வந்துடுறாங்க.
என் செயலாவது யாதொன்றும் இல்லை.
தன்னோட அழகு தோற்றத்தில் இருக்க அழகாக தான் இருந்திருக்காங்க. நேபாள நாட்டுக்காரங்கன்னா அழகாக தான் இருந்திருப்பாங்க. தன்னோட அழகு தோற்றத்தினால வர்ற பிரச்சனையினால் தன்னை அகோரமாக மாற்றிக்கிட்டு அங்கே இருந்திருக்காங்க.
தெய்வமே, என் தெய்வமே, உன் செயலேற உணரப் பெற்றேன்.
பெருசாக அவங்கள பற்றி சுருக்கமாக சொல்லிடுறேன். பெருசாக அவங்கள பற்றி யாருமே கண்டுக்கல. ஏதோ ஒரு லூசு மாதிரி இருக்குடா கிழவி அப்படின்னு.
உன் செயலேற உணரப் பெற்றேன்.
எல்லாருமே அப்படி தானே. நம்ம மகான்களை மொதல் சித்தர்களை பார்க்குறப்ப என்ன நினைப்போம்? பைத்தியம்டா லூசுடான்னு சொல்லுவோம். அப்புறம் நமக்கு நினச்சது நடந்தோன்னே ஐயா சாமின்னு காலில் போய் விழுந்து கிடப்போம். அதுதானே நம்ம மனித இயல்பு. அதனால் ஒன்றும் இல்லை. அப்போ அங்கனே சுற்றிக்கிட்டே இருந்திருக்காங்க. ஃபஸ்ட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, உள்ளேருந்து கடலுக்குள்ளே போய் கடல் பாசி எடுத்துகிட்டு வந்து வாழை மட்டையில் வச்சு சூரியனுக்கு தீபாராதனை காமிச்சிருக்காங்க. இதை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க. அப்பையும் பெருசாக கண்டுக்கறல. கடலில் யாராச்சும் நீச்சல் தெரியாமல் போய் மாட்டிக்கிட்டவங்கள இந்தம்மா போய் காப்பாற்றிருக்காங்க. சில நேரம் 4 கிலோமீட்ரு 5 கிலோமீட்ரு உள்ளே போயிட்டு ஒரு வாரம் கழித்து வருவாங்களாம். இல்லைன்னா 15 நாள், ஒரு பௌர்ணமிக்கு போனால் அமாவாசைக்கு இப்படியே வந்துக்கிட்டே இருந்திருக்காங்க. அப்போ மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய ஆரம்பிச்சு இந்த அம்மா அதிசய இதுதான்னு. அப்புறம் ஒரு நாள் ரோட்டில் பைரவர், அதாவது நாய் அடிபட்டு கிடந்தப்ப குடல் தனியாக போய் கிடந்திருக்கு ஆக்சிடென்ட் ஆகி. எல்லாருமே வேடிக்கை பார்த்துக்கிற டயத்தில் அம்மா மட்டும் எந்திரிச்சு போய் அந்த குடலை அப்படியே அள்ளி போட்டு ஒரு குச்சியை வச்சு மூடி மண் எடுத்து அப்படியே பூசி விட்ருக்காங்க. அப்படியே பைரவர் எந்திரிச்சு வந்துட்டார். அதனால தான் அந்த அம்மாவை சுற்றி எப்பயுமே பைரவர் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி பிரதமர்லேருந்து இந்திரா காந்தி, கவர்னர், இளையராஜா எல்லா பேருமே அம்மா பார்த்துட்டு போயிட்டாங்க. அதனால் சித்தர்களை மகான்களை நம்ம ஊரை சுற்றி எந்த ஊராக இருந்தால், மதுரை எந்த ஊராக இருந்தாலும், திருச்சி, மதுரை தமிழ்நாட்டுக்குள்ளே இந்தியாவுக்குள்ளே எந்த இது ஊராக இருந்தாலும் நம்மளை சுற்றி சித்தர்கள் மகான்கள் இருக்காங்க. அதை எல்லாருமே சூட்சும முறையில் நம்ம கண்டுபிடிச்சோம்னா நமக்கு தெரியும். ஏதோ ஒரு தாடி வச்ச ஒரு சாமி லூசு பை படுத்து கிடக்குடா, அழுக்கோடு இருக்குடான்னு நினைக்காதீங்க. நம்ம ஊரை சுற்றி நம்ம இருக்க ஏரியாவை சுற்றி சித்தர்கள் மகான்கள் இருந்துக்கிட்டே இருக்காங்க. அவங்கள போய் நம்ம சந்தித்தோம்னா, நம்ம ஒருத்தன்ட்ட கொடுத்து செய்வன கோளாறுன்னு சொல்லி 1,50,000 கொடுத்து ஏமாறுறத அவங்க ஒரு பார்வையால் சரி பண்ணிடுவாங்க.
இது பீடி சித்தர்னு இருக்காங்க, சிகரெட்டு சித்தர்னு இருக்காங்க, சுருட்டு சித்தர்னு இருக்காங்க, பொடி சித்தர். இதெல்லாம் எதுக்கு இருக்காங்கன்னா, இப்போ நம்மளாம் சிகரெட் அடித்தோம்னா கண்டினியூஸாக அடித்தோம்னா நோய் வந்துடும், இல்லைன்னா இருமல் வரும், எல்லாமே வரும். ஆனால் அவங்க நம்ம ஒரு சுருட்டோ ஒரு சிகரெட்டோ வாங்கி கொடுத்து அடிக்கும் போது அவங்க ஒரு இழுப்பு இழுக்கும் போது நம்மளோட துன்பம் தோஷம் எல்லாத்தையுமே காற்றோட காற்றா கரைச்சி விட்ருவாங்க. இதுதான் சூட்சுமம். அப்படி தான் பண்ணுவாங்க அவங்க. அதனால தான் ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு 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 பழக்கத்தை மகான்கள் வச்சுருக்காங்க. அது வந்து நல்லதுக்கு தான். அவங்க அதை சரி கட்டிடுவாங்க, நம்மளால் அதை சரி பண்ண முடியாது. அதனால் வந்து இப்போ கோமதி அம்மான் இது ராமநாதபுரம் சக்கரக்கோட்டை கம்மால இருக்காங்க. அவங்கெல்லாம் மீன் கழுவி வச்ச தண்ணி மொத்தமாக குடோன்லேருந்து வர்ற தண்ணியை தான் மோந்து குடிப்பாங்க எப்பயுமே. அப்போ அந்த மீன் தண்ணி நம்மளாம் மீன் வாடையை கண்டாலே அவங்க எடுத்து குடிப்பாங்க. இவர் திண்டுக்கல்லில் இருக்க நிர்வாண மௌனகுரு சித்தர்லாம் சாக்கடையை மோந்து கொடுத்துருக்காரு. சாக்கடைக்குள்ளேயே இருந்திருக்காரு. ஒரு பக்தர் பார்க்க வந்த உடனே அவருக்கு குடலை புரட்டிக்கிற அளவுக்கு நாற்றம் தாங்க முடியல. ஆனால் அவரை பார்க்க வந்த உடனே அவருக்கு ஒரு சாக்கடையை டம்ளரில் மோந்து குடிடா அப்படின்ட்டுருக்காரு. குடிச்சிருக்காரு, இளநீ மாதிரி இருந்திருக்கு. இன்றைக்கி ஐயாவோட எல்லா மகான்களோட கூட பயணித்தவங்களுக்கு தெரியும் அவங்களோட மலம் அதே பிரசாதம் தான், யூரின் பிரசாதம் தான். அதை சாப்பிட்டீங்கன்னா எனக்கு கோடீஸ்வரங்களாக இருக்காங்க. வெளியில் யாருக்கும் தெரியாது. ஒவ்வொரு அனுபவமாக ஒவ்வொருத்தவங்களாக சொல்லி தெரிஞ்சதுனால தான் உங்கள்கிட்ட நான் அதை பகிர்ந்துக்கிறேன். அதனால் சித்தர்களை மகான்களை வணங்குங்க. ஓம் நமச்சிவாய, குருவே சரணம்.